எடுத்த காரியத்தில் வெற்றி, எடுத்த காரியத்தை தீர்க்கமாக முடித்தே தீர வேண்டும் என்று செயல்படும் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டில் மிக நல்ல செய்திகள் வரப்போகிறது. குறிப்பாக உங்கள் கடன்கள் எல்லாம் அடையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த எதிரிகள் அனைவரும் உங்களின் கடின உழைப்பை பார்த்து தாங்களாகவே ஒதுங்கி செல்வர். உங்களை முன்னேற்ற பாதையில் இந்த ஆண்டு இழுத்துச் செல்லும். பெண்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தங்களுடைய உடல்நலம் மட்டுமின்றி தங்கள் தாயாரின் உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமணமான சிம்மராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணியில் இருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு அதிக வேலைப்பளு வந்து சேரும். ஓய்வில்லாமல் உழைப்பதற்கான காலம் இது. அத்தனை உழைப்புக்கும் பலன் இந்த ஆண்டு இறுதியில் கிடைத்துவிடும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த சக ஊழியர்கள் உங்கள் உழைப்பை பார்த்து உங்களையே பாராட்டுவார்கள். உங்களது கடின உழைப்பே உங்களை மேலதிகாரிக்கு மிக நெருக்கமாக்கும். அதனால் உங்களுக்கு ஊதிய உயர்வு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் செய்யும் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு தொழிலில் வளர்ச்சி உண்டு. பங்குதாரர்கள் மூலம் லாபம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கூட்டு வர்த்தகத்தில் உங்களுக்கு அதிக லாபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே வழக்கு இருக்கும் சிம்மராசி நேயர்கள் இந்த ஆண்டு மிக கவனமாக அதை கையாள வேண்டும். முடிந்தவரை அதை தள்ளி வைப்பது நல்லது. சிம்மராசி நேயர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சித்தர் சமாதிக்கு சென்று வழிபட்டு பெரியோர்களின் ஆசியை பெறுவது நல்லது.